மேட்டுப்பாளையம் அருகே குட்டையில் விவசாய பயன்பாட்டிற்கு எடுக்கப்படும் வண்டல் மண்ணிற்கு புதுக்கோட்டை என்ற குழுவினர் பணம் கேட்டு மிரட்டுவதாக புகார். அதிகாரிகள் துணையுடன் வழக்கு பதிவு செய்து லாரி உரிமையாளர்கள் மிரட்டப்படுவதாக குற்றச்சாட்டு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள காரமடை மேற்கு பகுதியில் உள்ள வெள்ளியங்காடு ஊராட்சியில் உள்ள புதுக்குட்டை என்கின்ற பகுதியில் விவசாயிகளுக்கு வண்டல் மண் எடுக்க அரசு அனுமதி அளித்துள்ளது. மேட்டுப்பாளையம் வருவாய் வட்டாட்சியர் மேற்பார்வையின் பேரில் விக்னேஷ் என்ற விவசாயி அனுமதி வாங்கி லாரிகள் மூலம் வண்டல் மண் எடுத்து தோட்டத்தில் கொட்டி வருகிறார். இதற்காக காரமடையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வாடகையில் லாரியை புக் செய்து ஓட்டி வருகிறார். இந்த நிலையில் நேற்றைய முன்தினம் குட்டையிலிருந்து லாரிகள் மூலம் வண்டல் மண் எடுத்து வந்த லாரியை சிலர் மடக்கி பிடித்துள்ளனர். லாரிகளில் மண் எடுக்க தங்களிடம் அனுமதி வாங்கவில்லை, தங்களிடம் அனுமதி வாங்கினால் மட்டுமே மண் எடுக்க வேண்டும் என லாரி ஓட்டுநர்களிடம் பிரச்சனை செய்துள்ளார். இதனையடுத்து அங்கு வந்த கோவை கனிம வளத்துறை அதிகாரிகள் புதுக்கோட்டை குழுவினருக்கு ஆதரவாக செயல்பட்டு எந்த விசாரணையும் நடத்தாமல் தங்களிடம் உள்ள அரசு அனுமதி கடிதத்தை வாங்கி கூட பார்க்காமல் லாரி ஓட்டுநரின் செல்போனை பறிமுதல் செய்து லாரி சாவியையும் பிடுங்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. பின்னர் காவல் நிலையத்தில் வண்டல் மண் திருடியதாக கூறி லாரியை காவல் நிலையத்தில் ஒப்படைத்து புகார் அளித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு லாரி பறிமுதல் செய்யப்பட்டன. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பொழுது கூறியதாவது:
கனிம வளத்துறை அதிகாரிகள் யாரை சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இது தமிழ்நாடு முழுவதும் புதுக்கோட்டை என்ற ஒரு குரூப்பு செல்வம் மாரியப்பன் என்பவர்கள் ஒவ்வொரு கிராவல் மண்ணுக்கும் யூனிட் 500 ரூபாய் வீதம் ஒவ்வொரு லாரியையும் மறித்து வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் என்னுடைய லாரியையும் மறித்து பணம் கேட்டார்கள். நான் இது விவசாயிகள் செல்கிற வண்டல் மண் என்று கூறி பணத்தை கொடுக்க மறுத்துவிட்டேன். அதனால் என்னுடைய லாரியை மறித்து லாரியை சிறைபிடிக்க வேண்டும் என்று முதலே திட்டமிட்டு என்னுடைய லாரியை சிறைபிடித்து காவல் நிலையத்துக்கு ஒப்படைத்து விட்டார்கள்.
இப்போ அதிகாரிகள் இது எதனால் அவங்களுக்கு உடந்தையாக செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதிகாரிகள் அந்த எங்ககிட்ட வசூல் பண்ணுற பணத்தை ஒவ்வொரு லாரிக்கும் ஒரு யூனிட் 500 ரூபா வீதம் அவங்களுக்கும் பங்கு உள்ளது என்பதை மறைமுகமாக தெரிந்து கொண்டு நாங்கள் அந்த பங்கை விவசாயிகளிடம் வசூல் பண்ண முடியாது, எங்களுடைய லாரிக்கு ஒன்லி வாடகை மட்டும்தான் வசூல் பண்ண முடியும், விவசாயிகளுக்கு இலவசமாக தமிழக அரசு கொடுத்த மண்ணில் நாங்கள் அதில் பங்கு கொடுக்க தயாராக இல்லை என்று சொல்லி தான் இந்த வண்டியை விவசாய நிலத்துக்காக கொண்டு போகிற வண்டியை அதிகாரிகள் மறுத்து சிறைபிடித்துள்ளார்கள்.
லாரி டிரைவர் தானே?
ஆமாம்.
ஆ, சொல்லிட்டு
எந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்க?
எஸ்விடி.
அதெல்லாம்.
அந்த லாரி பிரச்சனை என்னன்னு சொல்லி சொல்லுங்களேன்.
சார், நான் வந்து வண்டல் மண் ஏற்றிட்டு வந்தேன். வர்றப்போ ஒரு வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுங்க, முன்னாடி வண்டி. அப்போ அந்த வாங்கிறதுக்கு ஸ்டெப்னி மாட்டுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது அந்த இது இல்லாமல் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்து அந்த பஞ்சர் போட்டு கொண்டு வந்து மாட்டுறதுக்கு டைம் ஆயிடுச்சுங்க. டைம் ஆனதுனால சரி அதை மாட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தோம். அவங்க வந்து பிடிச்சாங்க. பர்மனெண்ட்டோ மற்றதோ ஒன்றும் கேட்கலைங்க. ரெண்டாவது வந்தது செல்ஃபோன் வாங்கிட்டாங்க, வண்டி சாவி வாங்கிட்டாங்க. அப்புறம் ஸ்டேஷனுக்கு கொடுன்னாங்க, கொண்டு போய் நிறுத்திருக்குங்க.
உங்கள்கிட்ட எந்த கேள்வியும் அதிகாரி கேட்கலைங்க?
கேட்கலைங்க. வந்தது செல்ஃபோன் வாங்கினாங்க, ஸ்டேஷனுக்கு கொடுன்னாங்க.